ஹாய் ஹலோ வணக்கம். It's Friday morning mini vlog. இன்றைக்கி வரலக்ஷ்மி நோம்பி அப்படிங்கிறங்காட்டி வீட்லேயே நம்ம ஏதாவது ஸ்வீட் செஞ்சு சாமிக்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மனுக்கு பிடிச்ச ராகி கூழ் தான் செஞ்சேன். பட் எப்பயுமே வந்துட்டு உப்பு போட்டு பண்ணுவாங்க. பட் நான் இந்த தடவை வெல்லம் கரைச்சி ஊற்றி பாயசம் மாதிரி பண்ணியிருந்தேன். ராகி கூழ் தான், ஆனால் பேர் நம்மளே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருந்தேன். அவுட்புட் சூப்பராகவே வந்துருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாமிக்கெல்லாம் வச்சுட்டு காலையில் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறங்காட்டி சிம்பிளாக மிளகு ரைஸ் மட்டும் செஞ்சு சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாமே பேக் பண்ணிவிட்டு காலேஜ்லேயும் கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் தனியாக பேக் பண்ணிவிட்டு கிளம்பி. இன்றைக்கி லன்ச் ரொம்ப சிம்பிளாக பெப்பர் ரைஸ் தான் ரெடி பண்ணியிருந்தேன். இதெல்லாம் ரெடி பண்ணணும், சாமியெல்லாம் கும்பிடணும்னு சொல்லிட்டு காலேஜ்லேயும் அதேமாதிரி அவங்கவுங்க வீட்டில் சாமி கும்பிட்டு வளையலெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. ஈவினிங் அப்படியே அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன் வரலட்சுமி நோம்பிக்கு. இதே மாதிரி போன வாரம் மாதிரி இந்த இந்த வாரமும் குத்து விளக்கு பூஜை எங்கள் ஊரில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதுலேயும் போய் கலந்துக்கலாம்னு சொல்லி எங்கள் ஊரில் வரலட்சுமி நோம்பிக்கு இந்த வருஷம் தான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ அதனால் இந்த கோவிலில் வந்துட்டு எல்லாமே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. ஒரு ஒரு திருவிளக்கு குத்து விளக்கு பற்றி பாடுற அந்த பாட்டு எது எதுக்காக பாடுறோம், அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு ஒன்று ஒன்று சொல்லி சொல்லி இந்த பூஜை பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மந்திரமும் ஒரு ஒரு ஸ்லோகனும் எதுக்காக சொல்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு குத்து விளக்குக்கும் தனித்தனியாக வந்து பூஜை பண்ணியிருந்தாங்க. ஒரு ஒருத்தவங்களையும் தனித்தனியாக வந்து அர்ச்சதை போ அப்புறம் எல்லா பூஜைகளும் முடிஞ்ச உடனே குழந்தைங்களெல்லாம் வச்சு கன்னிமார் சாமி வந்துட்டு வழிபட்டாங்க. அதனுடைய ஒரு ஒரு அர்த்தமும் சொல்லி சொல்லி எல்லாமே பண்ணியிருந்தார். சூப்பராக இருந்துச்சு, ஃபுல்ஃபில்லாக இருந்துச்சு. நம்ம பூஜை பண்ணுறோம், எதுக்காக பண்ணுறோம், அது பண்ணுனா என்ன ஆகும் அப்படின்னு எல்லாமே சொல்லி சொல்லி பண்ணியிருந்தாங்க. ஃபைனலாக குத்து விளக்கு பூஜையில் பங்கேற்று எல்லாத்தையுமே நிற்க வச்சு அந்த திருஷ்டி கழிக்கிறதுக்காக பூசணிக்காய் சுற்றி கோவில்லையே வந்து பூசணிக்காயெல்லாம் சுற்றி எல்லாத்துடைய திருஷ்டியும் வந்துட்டு போகிறதுக்காக பூசணிக்காயெல்லாம் சுற்றி உடைச்சாங்க. இந்த மாதிரி தான் ஃபைனலாக வந்துட்டு இந்த குத்து விளக்கு பூஜை வந்துட்டு ப்ராப்பராக கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க. எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இந்த வரலட்சுமி நோம்பியை வந்துட்டு இவ்வளோ சிறப்பாக வந்து நம்மளும் வழிபட்டிருக்கோம் அப்படிங்கிறது. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்துட்டு எப்படி வரலட்சுமி நோம்பியை வந்துட்டு செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Ram Riya யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.